தேர்தல் பத்திர முறை அப்படிங்கிறது என்ன சார்?
மாநிலத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய விப ஆபத்தை வந்து உருவாக்கி இப்போ வந்து எல்லா நிதியுமே கட்டாயிருச்சு. வெறும் பத்தொன்பது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் நிதி போகுது. जब आप बटन दबाते हैं तो बजरंग बली के नाम से दबाइए. அங்கே அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கணுமா இல்லையா? அங்கே he has to be thrown out of or not?
அதுக்கான மீனிங் சொல்றீங்களா?
நீங்க பட்டன் அமுக்கும் போது ஹனுமாரை மனசுல வச்சுட்டு நீங்க பட்டன் அமுக்குங்க. நான் காங்கிரஸ் காலகட்டத்தையும் பார்த்துருக்கேன், மற்ற காலகட்டத்தையும் பார்த்துருக்கேன், நிறைய எலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கேன். I have never faced such a you know இந்த மாதிரி நிலையை வந்து நான் என்னால் இன்னும் பார்க்க முடியலை. சின்ன சின்ன கட்சிகள் அவர்களுக்கு எப்படி நிதி போகும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வழியும் கிடையாது. இப்போ ஏன் ஒரு கார்ப்பரேட் நிதி கொடுக்கணும்? ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்கணுமா இல்லை? ஒரு ரோட் கான்ட்ராக்டாக இருக்கும், ஒரு ஃபேக்ட்ரிக்கான லைசன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் பத்து கோடி இருபது கோடி நான் பேசலை. Here we are talking about thousand crores, two thousand crores, ten thousand crores project. அரசியல் கட்சியிடம் வரக்கூடிய நிதி எப்படி பயன்படுத்துகிறது? மக்களுக்கு பயன்படுது படுதா இல்லை அவர்களுடைய பர்சனல் லாபத்திற்காக பயன்படுதான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சி மக்களுக்காக அந்த பணத்தை பயன்படுத்தாது, தன்னுடைய கட்சி வேலைகளுக்காக பயன்படுத்தும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபியோடைய எத்தனை ஆஃபீஸஸ்கள் இந்தியாவில் இருக்கு? இன்னைக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பிஜேபியோடைய ஃபைவ் ஸ்டார் ஆஃபீஸஸ்கள் இருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த சண்டிகர் எலெக்ஷன்ல தெளிவாக கேமராவுக்கு முன்னாடி பிஜேபியோடைய ஒரு தொண்டர் உட்கார வச்சிருக்கீங்க, பிரெசன்டிங் ஆஃபீஸருங்கிற பேர்ல. அந்த ஆஃபீஸர் கையெழுத்து போடுறாரு, ஓட்டுல வந்து கிறுக்குறாரு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
தேர்தல் பத்திர நடைமுறை வந்து சட்டவிரோதம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தேர்தல் பத்திர முறை அப்படிங்கிறது என்ன சார்?
எலக்ட்ரல் பாண்ட் இதை பற்றி பல்வேறு வீடியோக்களை நான் பதிவிட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடியும். It is against democracy, சரியா? அண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய விப ஆபத்தை வந்து உருவாக்கியிருக்கு. எலக்ட்ரல் பாண்ட் நீங்கள் வந்து நேரடியாக எஸ்பிஐ கிட்ட போகலாம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அங்கே வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து கோடி ரூபாய் நான் ஒரு எக்ஸ் அரசியல் கட்சிக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றின எந்த விதமான விவரமும் நான் கொடுக்க தேவையில்லை. I can just go buy the bond and give it to any political party. இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, யார் அந்த பணத்தை கொடுத்தாங்களோ அதை பற்றின எந்த விதமான விவரத்தையும் எந்த கட்சியும் கொடுக்க தேவையில்லை. இனிஷியலாக இந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிற சட்டம் வரும்போது எல்லா அரசியல் கட்சியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு, ஓகே நம்ம வந்து இதை பற்றி யாருக்கும் தெரிய வைக்க வேண்டாம், you know if a corporate is paying me hundred crores. அந்த நூறு கோடி ரூபாய்க்கு நான் என்ன கைமாறு செய்கிறேன் என்று கூட யாருக்குமே தெரியாதுங்கிற விஷயத்துல அவங்க எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க. And it came. But என்ன நடந்துச்சுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி அரசியல் கட்சிக்கு எந்த விதமான நிதியும் போக இல்லை. இப்போ வந்து எல்லா நிதியுமே கட் ஆயிருச்சு. வெறும் பத்தொன்பது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் நிதி போகுது.
பெரிய அரசியல் கட்சிகளா இல்ல சின்ன அரசியல் கட்சி?
பெரிய அரசியல், சின்ன அரசியல் கட்சிகள்லாம் எதுவுமே போகலை. சரி, பர்சனலாக அவங்க ஏதாச்சும் ஒரு டொனேஷன் வாங்கினா சரி, எலக்ட்ரோரல் பாண்ட் வழியாக போகலை. Only nineteen ruling governments are getting funds via electoral bond. யார் இந்த எலக்ட்ரோ ரூலிங் கட்சின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேட் லெவலில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான். சின்ன சின்ன கட்சிகள் அவர்களுக்கு எப்படி நிதி போகும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வழியும் கிடையாது. இப்போ ஏன் ஒரு கார்ப்பரேட் நிதி கொடுக்கணும்? ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்கணுமா இல்லையா? ஒரு ரோட் கான்ட்ராக்டாக இருக்கும், ஒரு ஃபேக்ட்ரிக்கான லைசன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் பத்து கோடி இருபது கோடி நான் பேசலை. Here we are talking about thousand crores, two thousand crores, ten thousand crores project. அந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வரும்போது எப்படி அந்த ஃபண்டிங்கை நீங்கள் ட்ராக் பண்ணுவீங்க? யார் அந்த பணத்தை கொடுத்தா? So it is definitely against democratic right of a voter. சரியா? எலக்ட்ரோரல் பாண்ட் எதுக்கு நீங்க கொண்டுட்டு வர்றீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சிக்கான நிதின்னு நீங்க சொல்றீங்க. பட் அந்த அரசியல் கட்சியிடம் வரக்கூடிய நிதி எப்படி பயன்படுத்துகிறது? மக்களுக்கு பயன்படுது படுதா இல்ல அவர்களுடைய பர்சனல் லாபத்திற்காக பயன்படுதான்னு நீங்க பாத்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சி மக்களுக்காக அந்த பணத்தை பயன்படுத்தாது, தன்னுடைய கட்சி வேலைகளுக்காக பயன்படுத்தும். இப்ப பாருங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபியோடைய எத்தனை ஆபீசஸ்கள் இந்தியாவில இருந்தது. இன்னைக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பிஜேபியோட ஃபைவ் ஸ்டார் ஆஃபீஸஸ்கள் இருக்கு, ரைட்? காங்கிரஸும் அதே மாதிரி தான், ரைட்? ஸோ நான் பல்வேறு இடங்களில் எடுத்து வைக்கக்கூடிய விஷயம், ஒரு ஒரு நாணயத்திற்கான ரெண்டு பக்கங்கள் தான் காங்கிரஸ் அண்ட் பிஜேபி. ரெண்டு பேருடைய கொள்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க ஒரு கோடை போட சொன்னீங்கன்னா இவங்க ரோடு போடுவாங்க, ரைட்? ஸோ தொடங்குனது ஒரு நபர் அண்ட் அதை வந்து கண்டினியூ பண்றது இன்னொரு நபர், right? We have to understand this. இன்னைக்கு அதுதான் ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையில் ஒரு அஞ்சு ஜட்ஜஸ்கள் கொண்ட பெஞ்ச் இங்கே அமர்ந்தது. Justice Sanjeev Khanna, B R Gavai, J B Pardiwala, Manoj Mishra மற்றும் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட். இந்த ஐந்து ஜட்ஜஸ்களுமே எடுத்த முடிவு, electoral bond is against Indian constitution as well as Indian democracy and right of a voter, right? ஒரு ஓட்டருக்கு தெரியணும் எங்க என்ன நிதி போகுது, அந்த நிதி எப்படி போகுது, யார் வழியாக கொடுக்கப்பட்டது, right? And it is not a rocket science. நீங்க ஒரு பணத்தை கொடுக்கும்போது ஒரு வங்கியில அந்த பாண்டை வந்து அவங்க கொடுக்க போறாங்க. அந்த பாண்ட்ல பாண்ட் வழியாக ஏதோ ஒரு அக்கௌண்ட்டுக்கு போக போகுது. ஆர்பிஐக்கு நிச்சயமாகவே தெரியும். பட் இதை வந்து நீங்க ஆர்டிஐலையும் கொண்டுட்டு வரக்கூடாது, நீங்க எங்கேயுமே கொண்டுட்டு வரக்கூடாது, இதை பத்தி நீங்க கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் ஒரு ஓட்டரோட ரைட் அங்க வந்து நசுக்கப்படுது.
நான் ஒரு ஓட்டர், நான் ஒரு அரசியல் கட்சிக்கு நான் ஓட்டு போட பார்க்குறேன். ஸோ என்னுடைய அரசியல் கட்சிக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்களோ, எப்படி அந்த அரசியல் கட்சி இந்த எக்ஸ் நபருக்கு லாபத்தை கொடுக்குறதோ, இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு என்னால் தெரிஞ்சு கொள்ள முடியலைன்னா then I am like blindly voting somebody, இல்லையா? So I don't have any information about my political party which I am going to support. So it's it's a very welcoming judgment today by the court, Supreme Court. And இதை வந்து எதிர்பார்த்தது தான். இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கணும், போன வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கணும். ஜனவரி மாதத்துலேருந்து இது அப்படியே இழுவையிலே இருந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஃபெப்ல வந்ததே ஒரு பெரிய விஷயம். Because அடுத்த ஒரு நாள் ஒரு மாதத்தில் twenty twenty four Lok Sabha election வரப்போகுது. பட் இதுக்கு முன்னாடியே டிரான்ஸ்ஃபர் ஆகிறதெல்லாம் ஆயிருச்சு. This itself is wrong you know இதே போன வருஷம் வந்துருந்துச்சுன்னா ஒரு மெஜாரிட்டி ஆஃப் நிதியை வந்து தடுத்திருக்கலாம், பல்வேறு விஷயங்களை வந்து ஃபில்டர் செஞ்சிருக்கலாம். இதை வந்து தொடர்ந்து எத்தனையோ முறை you know petition போட்டு, பல்வேறு முறை கேள்விகள் கேட்டு, பல்வேறு முறை சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்த பின் கூட இது வந்து இழுவையிலே இருந்தது. இது மட்டுமல்ல, இது போன்ற ஒரு நாலஞ்சு ரொம்பவே முக்கியமான கேசஸ்கள், you know Adani மேலே இருக்கக்கூடிய செபி வழக்காக இருக்கட்டும், அல்ல ஹிண்டன்பர்க் இஷ்யூவாக இருக்கட்டும், எலக்ட்ரோரல் பாண்டோடைய இஷ்யூவாக இருக்கட்டும், இவிஎம்க்குன்னு பல்வேறு வழக்குகள் போயிட்டுருக்கு. You know first வந்து சுப்ரீம் கோர்ட் நாங்கள் இவிஎம் பற்றி பேசவே மாட்டோம்னு சொன்னது டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரை இவிஎம் பற்றி பல்வேறு வழக்குகள் சுப்ரீம் கோர்ட் வந்து என்டர்டெயின் செஞ்சுட்ருக்கு. So these are very very important questions which you know people have to you know get the answer from the government. And அரசாங்கம் வந்து அந்த கேள்விகளை கேட்க, அந்த கேள்விகளுக்கான பதிலை கூட கொடுக்க சரின்னு முன் வரல. ஸோ இது
புரியுது. இப்ப நீங்க சொன்ன ஹிண்டன்பர்கா இருக்கட்டும், இல்ல செபி வழக்கா இருக்கட்டும், இது எல்லாமே கார்ப்பரேட் சார்ந்து இருந்தாலும் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஆத்தென்டிக்கா ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்? ப்ராப்பரா அப்படி ஒர்க் பண்றாங்களா election commission?
தே E C, Election Commission, E D, Enforcement Directorate, C B I, I T, including Supreme Court, I would say to an extent, are they working for people or they are working for a political party, ruling party especially? அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமாக they are working for a ruling government, right? Election Commission of இந்தியாவுடைய வேலை என்ன? ஒரு நேர்மையான you know transparent முறையில் ஒரு தேர்தலை நடத்தணும். அதில் வந்து ரிலீஜன் வரக்கூடாது, ரைட்? பட் போன கர்நாடகா எலெக்ஷன்ல பிரைம் மினிஸ்டர் மோடியோடைய ஒரு வாசகம் இருக்கு, जब आप बटन दबाते हैं तो बजरंग बली के नाम से दबाइए. அங்கே அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கணுமா இல்லையா? அங்கே he has to be thrown out of or not?
அதுக்கான மீனிங் சொல்றீங்களா?
நீங்க பட்டனை அமுக்கும் போது ஹனுமாரை மனசுல வச்சுட்டு நீங்க பட்டனை அமுக்குங்க. You know he has one more saying that நான் வந்து ஒரு நபரை பார்க்கும்போது அவருடைய ஆடையை பார்த்தே நான் உங்களால புரிஞ்சுக்க முடியும் whether he's an Hindu or Muslim you know And உத்தரப்பிரதேசத்தோடைய Chief Minister Yogi Adityanath says it is a war between eighty percent and twenty percent.
You know, you're bringing Pulwama, you're bring, bringing Uri in election, uh, you know, processes. நீங்க ப்ரொபகண்டா நடத்துறீங்கன்னா, இல்ல நீங்க தேர்தலுடைய பிரச்சாரம் நடத்துறீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமாக you are involving army, air force, you know ஆர்மியோடைய பிரச்சாரத்தை நீங்க எடுத்துட்டு வர்றீங்க, நீங்க அஹ், மதத்தை உள்ள எடுத்துட்டு வர்றீங்க. ஸோ இது எல்லாமே it goes against the law of Election Commission, right? நீங்க கேள்வி கேட்கும்போது இவிஎம் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஆகஸ்ட் மாதம், போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு எதிர்க்கட்சிகள் ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. Who are these twenty eight political பார்ட்டிஸ்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு thirty seven percent vote share இருக்கு, right? And this twenty eight political parties, all inclusive, got thirty eight percent of vote share, right? முப்பத்தெட்டு சதவீதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட் அவர்கள் கிடைச்சிருக்கு. அதனால தான் அவங்க வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல உட்கார் மொத்தமா சேர்த்தா முப்பத்தெட்டு சதவீதம்.
இருபத்தெட்டு கட்சிகளும் மொத்தமா சேர்த்து. ம்.
அந்த முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட் அத்தனை மக்கள் ஈசியை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, எங்களுக்கு வந்து இவிஎம் மீது சந்தேகம் இருக்கு, இதற்கான விளக்கங்களை கொடுங்கன்னு. இன்னைக்கு வர எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இதற்கான பதிலை கூட கொடுக்கல. So do you think Election Commission of India is working you know for the people?
ஏன்னா ரீசெண்டா கூட அ, அ, தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து நியமிக்கிறதுல ஒரு ஒரு எதிர்கட்சி, ஒரு ஆளும் கட்சியை சேர்ந்த ஒருத்தர், எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர், சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னாங்க.
Supreme Court of India had given a, a suggestion.
ம்.
That was a suggestion. அது வந்து தீர்ப்பு கிடையாது.
அதான் அ- அப்படி சொன்னாங்க.
Where he says, uh, Justice uh, Chandrachud அவர் தான் அதை கொடுத்தாரு, தட் எதிர்கட்சி, which is a you know opposition leader, and ruling government leader, which is Prime Minister of India, நடுவில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும், ரைட்?
Opposition party
அண்ட் ரெண்டு ஓட்டு எந்த பக்கம் போகுதோ அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்வதற்கான அந்த முடிவு போகும். You give your suggestion, let you give the suggestion, let me decide who can be commissioner. உடனடியாக Prime Minister Modi and government, they went into parliament, they brought a new law by saying we don't want Chief Justice of India. You know எதிர்க்கட்சி தலைவர், ஆளும் கட்சி தலைவர், ஆளும் கட்சி தலைவர் யாரை நியமிக்கிறாரோ யூனியன் மினிஸ்டரை, அவர் இன்னொரு நபர், ரெண்டு பேர் எதிர்கட்சியில்.
அப்படின்னா ஆளும் கட்சியில இருந்து ரெண்டு பேரும், எதிர்கட்சியில இருந்து ஒருத்தர், மெஜாரிட்டி இங்க வந்துருது.
Yes, so it is automatically. So இங்கேயும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எதுவுமே பேசல, right? So Election Commission is working for the ruling government, which is clear. You know ஒரு எதிர்கட்சியில ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பாயுது, அவருடைய you know மேனிஃபெஸ்டோவை எடுத்து அ- அவருடைய you know உங்களுடைய அப்ளிகேஷனை கூட நீங்கள் ரத்து செய்கிறீங்க. தேர்தலுக்கு அ- அந்த அப்ளிகேஷன் கொடுக்கறத கூட நீங்கள் மறுத்து வர்றீங்க. அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க, உங்களுடைய கையெழுத்து சரியில்லை. You know இப்போ சமீபத்தில் நடந்த சண்டிகர் எலெக்ஷனில் தெளிவாக கேமராவுக்கு முன்னாடி பிஜேபியோடைய ஒரு தொண்டர் உட்கார வச்சிருக்கீங்க ப்ரெசென்டிங் ஆஃபீஸருங்கிற பேரில். அந்த ஆஃபீஸர் கையெழுத்து போடுறாரு, ஓட்டில் வந்து கிறுக்குறாரு. அண்ட் he says B J P நபர் தான் chairman of this thing. And அதுக்கு கூட எலெக்ஷன் கமிஷன் பற்றி எதுவுமே சொல்லலை. Then Aam Aadmi Party had to go to Supreme Court. அங்கேருந்து அவங்க வந்து வழக்கை எடுத்துகிட்டு வந்து now it is on you know stay. இந்த அளவில் எலெக்ஷன் கமிஷன் வேலை பார்க்கும்போது எப்படி நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நேர்மையாக வேலை பார்க்குதுன்னு சொல்கிறீங்க?
பட் ஆனா அவங்களோட அஜெண்டாவே அகண்ட பாரதம் அப்படின்ற ஒரு ஒரு இதுல கொண்டு வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இந்த டென் இயர்ஸ்ல டிஜிட்டலைஸ் ஆக்கப்பட்டிருக்கு இந்தியா, எங்களுடைய ஆட்சியில நாங்க நிறைய கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க சார்.
What is Akhanda Bharat? டிஜிட்டல் இந்தியான்னு நீங்கள் சொல்கிறீங்க, வாட்? நீங்கள் பார்க்கக்கூடிய யூபிஐ, you know அந்த ஃபே ஃபோன்பே, ஜிபே, இது எல்லாமே இது இவங்களால் கொண்டு வரப்பட்ட விஷயம் அல்ல.
ஜிபே, ஃபோன்பே.
Pranab Mukherjee, when he was a finance minister, he introduced this, right? Digital இந்தியான்னு நீங்கள் சொல்கிறீங்களே, what is digital India, right? Digital இந்தியாவிற்கான ஒரு you know மாற்றம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் கேஷ் இல்லை. India was a you know cash rich economy, right? திடீர்னு நீங்கள் டிமானிட்டைசேஷனை கொண்டுட்டு வர்றீங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில், ரைட்? நவம்பர் எட்டாம் தேதி திடீர்னு டெலிவிஷனுக்கு முன்னாடி வந்து you are saying none of these notes will work. அப்போ என்ன சொன்னீங்க? எனக்கு வந்து ஐம்பது நாள் கொடுங்க, நான் வந்து இந்தியாவிலேருந்து டெரரிசத்தை முடிச்சிருவேன், கருப்பு பணம் வ- ஒழிக்கப்படும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும், பல்வேறு விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு in two twenty twenty they say you know we found nothing. இன்னும் சொல்ல போனால் முதல்ல இருந்ததை விட அதிக அஹ், பணவீக்கம், அதிக you know கருப்பு பணம் இப்போ இருக்கு மார்க்கெட்ல, right? At the time of demonetization we had around seventeen or eighteen lakh crore rupees floating cash. இன்னைக்கு we have thirty six lakh floating cash. மூன்று மடங்கு அதிகமாயிருச்சு, சரியா? நிர்மலா சீதாராமன் ஒரு விஷயத்தை சொல்றாங்க that India பண மதிப்பு வந்து குறையல, அமெரிக்காவுடைய பண மதிப்பு உயர்ந்துருச்சு, right? The technical fact is you have floated three times to what we had. You know நீங்க அச்சடிச்சு அச்சடிச்சு நீங்க மார்க்கெட்ல விட்டுட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டா the value will come down. A basic economy is this. And உங்களுக்கு அது கூட புரியலைன்னா that means you are on a wrong track. உங்களால் இன்ஃபேக்ட் சுப்பிரமணியம் சுவாமியோடைய ஸ்டேட்மெண்ட், பிஜேபியோடைய leader, he himself says Modi have a zero economic knowledge.
Not even Modi. You don't have any finance minister in India who can actually think about Indian economy. You know, so I have been into this uh, you know field for the last twenty-two years. நான் காங்கிரஸ் காலகட்டத்தையும் பார்த்துருக்கேன், மற்ற காலகட்டத்தையும் பார்த்துருக்கேன், நிறைய எலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கேன். I have never faced such a you know இந்த மாதிரி நிலையை வந்து நான் என்னால் இன்னும் பார்க்க முடியலை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.